பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதெறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்கூடிய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே என்று மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தருவித்தே அமுத நிலையும் ஆதித்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரற்ற நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகத்தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இருக்கக்கூடிய என் விநாயகர் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது மீன ராசி. காலபுருஷனுக்கு 12, காலபுருஷனுக்கு அயன சயனத்தை கொடுக்கக்கூடிய ராசி, விரய ராசி. இதெல்லாம் வேண்டாம், இதையே சொல்லி சொல்லியாச்சு. விரயம் இது முக்கியம். தயவு செய்து மீனராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல உங்க ராசிநாதன் 3ல இருக்காரு. உங்க ராசிநாதன் 3ல இருக்காரு. உங்க ராசிநாதனுக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய ஆள் இருக்காரு. அவரோட ஒரு நல்லா செய்வாருங்க இந்த மாசத்துல. யாரு? செவ்வாய், மங்களகாரகன். உங்களுக்குன்னு உங்க உணர்வுக்கு உட்பட்டவர், உங்கள் நட்புக்கு உட்பட்டவர், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடியவர், உங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்களுக்கு ரெஃபர் பண்ணக்கூடியவர் செவ்வாய். புரிஞ்சுக்கோங்க. மீனத்துக்கு 2ஆம் இடத்துல யார் இருக்கிறது? செவ்வாய், மங்களகாரன். அப்போ இந்த மாதம் நீங்கள் எப்படி வச்சுக்கிறணும்? கண்டிப்பாக சிறப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். எதை வைத்து? உங்கள் தசாபுத்தியை வைத்து. உங்கள் தசாபுத்தியை வைத்து நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ வைத்துக்கொண்டோம்னா விரயச்சனியை எப்போதும் நீங்கள் சுப மங்களமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். விரயச்சனியை சுபமங்கலமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா நிச்சயமாக விரயம்தான். 50 ரூபா சம்பாதிக்கிறோம், 150 ரூபா செலவு. வரவு எட்டனா செலவு பத்தனான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பழமொழி யாருக்கு? இந்த யுகத்துக்கு, இந்த காலத்திற்கு அப்போவே சொல்லி வச்சுட்டாங்க. 10 50 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி வச்சுட்டாங்க. அப்போ மீனராசி நேயர்களுக்கு வெளிநாட்டுக்கு போங்க, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த உங்கள் ஜவுளி, உங்கள் தொழில், எந்த தொழில் வேணாலும் நீங்கள் நடத்திக்கலாம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் விரயமாகக்கூடியது சுப விரயமாக்கிக்கிற வேண்டியது. திருமணத்தை கூட நீங்கள் ஆக்கிக்கிறலாம், திருமணத்தை கூட சுப விரயமாக்கிக்கிறலாம். வீடு கட்டுறது சுப விரயமாக்கிக்கிறலாம். வீடு, வண்டி, வாகனம் பழுது பார்க்கறது எல்லாமே நீங்கள் சுப விரயமாக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக என்ன ஆகுது? தேவையில்லை. அதை உண்ணாமல் திங்காமல் அண்ணாமலை கொடுக்குறோம் இல்லையா? உண்ணாமல் திங்காமல் அண்ணாமலை கொடுக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்துடக்கூடாது. ஏன்னா ராகு உங்களை ராசி, உங்கள் ராசியில் யார் இருக்குது? ராகு வேற இருக்கா.
அப்படியே செல் எடுத்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருப்பார் உங்களை. சரி, அதாவது செய்ய கொடுக்கவும் விட மாட்டார், கொடுக்கவும் மாட்டார், கொடுக்க விடாமல் இருக்க மாட்டார். புரியுதா? கொடுப்பார், எடுத்துக்க எடுத்துக்க, ஆனால் கொடுக்க மாட்டார். இந்த ராகு என்ன பண்ண, ஏன்னா மீன ராகு, ஜல ராகு. வெளிநாடா கொஞ்சம் ஆசையை கொடுத்துருவார், கொஞ்சம் காதலா கொஞ்சம் கொடுத்துருவார், கொஞ்சம் அன்பா பாசமாக கொடுத்துருவார். ஏன்னா ராகு போகத்துக்குரியவர், ராகு மோகத்துக்குரியவர். கேது அப்படி இல்லை. அப்போ கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கவனம், கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கவனம். வீட்டுக்குள்ளே இருப்பாங்க பாருங்க, தனியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எத்தனை குடும்பத்தில் சொல்கிறாங்க, எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. விருந்தாள் வந்துட்டா அப்படியே ரெண்டு பேரும் ஒன்னோட ஒட்டி பிறந்தது மாதிரி இருப்பாங்க. விருந்தாள் போன பிறகு காப்பி அவங்கவுங்க வச்சு காப்பி வச்சு காப்பியாக சாப்பிடுவாங்க, அவங்கவுங்க காப்பி வச்சு சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா? அப்போ அதற்கு காரணம் மீனம், கேது, ராகு கேது, உறவு முறிவு, உறவு முறிவுக்குரிய காரணங்கள். அப்போ அதுக்கு என்ன காரணம்? உங்கள் தசா புத்தி. உங்கள் தசா புத்தி தான் காரணம். அவருக்கு செவ்வாய் திசையில் சனி புத்தி நடக்கும். அவருக்கு செவ்வாய் திசையில் சனி புத்தி நடக்கும். யாருக்கு? மீன ராசிக்காரனுக்கு. கன்னி ராசிக்காரனுக்கு என்ன நடக்கும்? புதன் திசையில் குரு புத்தி நடக்கும். புதன் திசையில் குரு புத்தி நடக்கும். அப்போ என்ன ஆகும்? ரெண்டு பேருக்கும் மிக கவனமாக இருக்கணும். புதன் கன்னி ராசிக்குரியவன் தான், ஆனால் நடக்கக்கூடிய புத்தி யாரு? மோசமான ஆள். ஏழுக்குரியவன், உபயத்துக்குரியவன், உபய லக்கணத்துக்குரியவன். அதனால தான் முன்னோர்கள் என்ன பண்ணி வச்சாங்க? சரத்துக்கு 11ஆம் இடம் பகை, சிரத்துக்கு 9ஆம் இடம் பகை, உபயத்துக்கு 7ஆம் இடம் பகை. அப்போ கண்டிப்பாக பொருத்தம் பார்க்கும்போது சரம் ராசியா, சிர ராசியா, உபய ராசியாங்கிறத கவனமாக பார்க்கணும். ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன். மற்ற எல்லாத்தையுமே நான் ஈஸியாக பார்த்து கொடுத்துருவேன். பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் எனக்கே அலர்ஜியாக இருக்கும், எனக்கே பயமாக இருக்கும். ஏன் தெரியுங்களா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியது பொருத்தம். ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை உத்தரவாதம் கொடுக்கக்கூடியது திருமண பொருத்தம். எல்லாரும் 10 பொருத்தம் 10க்கு 7 ஓகேன்னு பட்டு போயிட்டான். பட்டு தவிக்கிறது யாரு? அந்த தசா புத்தி. பட்டு தவிக்கிறது யாரு? அந்த தசா புத்தி. அதனால தான் ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை சாமி என்ன சொல்றது? தசா புத்தி முக்கியம். அந்த திசநாதன் எங்கே இருக்கிறா? அந்த திசாநாதன் ஆறா, ரோகஸ்தானமா, அட்டமாதிபதியா, அட்டமத்தில் இருக்காரா? காலையில் வரும்போது கேட்குறாங்க. மும்பையிலேருந்து காலையில் வரும்போது மீன லக்கணம், செவ்வாய் திசை நடக்குது, செவ்வாய் திசையில் சனி புத்தி நடக்குது, அட்டமாதிபதி, ஒன்றும் செய்ய முடியல.
அதனால் கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு குருவை பற்றி குரு வழிபாடு மிக முக்கியம். ராமானுஜர் வழிபாடு, அதுக்கடுத்து ரமணர் மகர்ஷி வழிபாடு. இவங்கெல்லாம் ஞானமே உருவானவங்க. மனிதனாக பிறந்து ஞானத்தை பெற்றவர்கள், இறைவனோடு இறைவனாக கலந்தவங்க. அப்படியெல்லாம் முன்னோர்கள் நமக்கு வழி நடத்தி கொடுத்துருக்காங்க. அந்த வழியில் வந்தவங்க நாராயண குரு, கேரளத்தில் நாராயண குரு அப்படி கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் சாதாரணமாக வரல. இப்போத்தான் சம்பாதிக்கவே கூடாது, ஆனால் பாக்கெட்டில் மணி இருந்துக்கிட்டே இருக்கணும். தாய் தப்புன்னு பேச்சை கேட்கக்கூடாது, ஆனால் மணி பாக்கெட்டில் இருந்துக்கிட்டு இருக்கணும். அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. அப்படியெல்லாம் இருந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம குழந்தைகள் அப்படி வளர்க்குறோம். அதனால் கண்டிப்பாக விரயச்சனியாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு குரு வழிபாடு மிக முக்கியம். அது சாய்பாபா, சத்ய சாய்பாபா இருந்தாலும் சரி, சாய்பாபா இருந்தாலும் சரி, ரமணர் இருந்தாலும் சரி, வீட்டில் குலதெய்வ வழிபாடு, தொன்று தொற்று வரக்கூடிய குலதெய்வ வழிபாடும் குரு வழிபாடு தான். அப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்தோமானால் நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் மிக நன்மை பயக்கும் ஆனி மாதமாக முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே திருச்சிற்றம்பலம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கிறீங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.